மன்றத்தார் அவர்கள் இங்கே மிருதங்க வாசிக்கும் பச்சையப்பனுக்கு எவ்வளோ நூறுரூவா அன்பளிப்பாக அளித்துள்ளார். நன்றி சொல்கிறேனே.
தமிழ் கொடுத்த ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி. அதில் அதில் பாதி எனக்கு வரல.
அப்புறம் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க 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 என்னப்பா தண்ணி பொத்துக்கிட்டு ஊத்துது, என்ன நடந்துச்சு? நடந்தது என்ன? அப்படியா, பரவாயில்லையே, எங்கனால முடிஞ்சது அதவாது செய்யறோமா இல்லையா? சரி, அதெல்லாம் போட்டோம். எல்லாரும் அமைதியா அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இடத்துல உட்காந்துருக்கீங்களா, இல்ல மாத்தி மாத்தி உட்காந்துருக்கீங்களா?
மாத்தவே இல்லை, நான் பாட்டுக்கு உட்காந்துருந்தேன்.
வேற வழி இல்லையே தானே, நாங்க கூட்டிட்டு போனா தானே உங்களை உங்களை தான் நாங்க திருடிட்டு திருடிட்டு வந்துடுறோமே வீட்டுல விடாம. அதெல்லாம் போட்டோம். ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
என்ன விஷயம்?
நாங்க இன்னைக்கு என்ன பண்ண போறோம் தெரியுமா?
என்ன பண்றீங்க
நாங்கெல்லாம் சொல்லிட்டு போறோம் ஜென்மமா.
ஐயையோ,
ஐயோ, உங்களுக்கெல்லாம் தெரியாது.
போயிட்டு வந்து சொல்லுவீங்க.
ஆமா, அதுவும் தான் சொல்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சு போயிருது உங்களுக்கு.
நீங்க? எதை வேணாலும் செய்யுங்க, ஆனா எங்களுக்கு முன்னால செய்ய வேணாம்.
ஆ சரிங்கப்பா. ஆஹா, நீங்க இல்லாதப்பதான் செய்வோம், அதெல்லாம் தெளிவா. சரி, அதெல்லாம் போட்டும்.
இப்போ இப்போலாம் எனக்கு முன்னாலே செய்யறத மினுக்கம் செந்திய
ஐயோப்பா, சரி அதெல்லாம் போட்டோம். எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் கோட்டைக்குள்ள இருக்க மந்திரிக்கு யாருக்குமே தெரியாம நாங்கெல்லாம் ஊர் சுத்த வந்திருக்கோம்.
ஊர் சுத்துவா
நாங்கெல்லாம் ஊர் சுத்துற ஆளுன்னு நினைச்சீங்களா?
அப்படின்னா
நந்தவனம் காடு மேடு எல்லாம் சுத்தி பார்த்துட்டு சீக்கிரமா எங்க அப்பா வர்றதுக்குள்ள நாங்க வீட்டுக்கு போகலைன்னா எங்க என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. எங்க அப்பா ரொம்ப கோபக்காரரு. என்ன காரு? கோவப்படுவாரு ரொம்ப. அதனால நாங்க எவ்வளவு சீக்கிரம் எங்க அப்பாவுக்கு தெரியாம நாங்க கோட்டைக்குள்ள போறோமோ அப்பதான் சீக்கிரம் விளையாண்டு போகணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆ விளையாடுங்க விளையாடுங்க.
எங்க அக்கா எல்லாம் வருவாங்கன்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் ஒருத்திய கூட காணோம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுங்களோ ஏது பண்ணிட்டு இருக்காளுங்களோ தெரிய மாட்டேங்குது.
ஆ கூப்பிடுங்க.
வரட்டும் அவளுங்க. மாசி மாசந்தா சொல்லு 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 மேலதானந்தா சொல்லு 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 மாசி மாசந்தா கெட்டி மேலதானந்தா மாத்தி மாலதா வந்து கூடும் வேலதா பட்டு செலவிக்க சொடி சொடிக்க பார்க்க மாமா இருக்க தாலி முடிக்க வந்து வாழ்த்து சொல்லணும் ஊரு சனம். மாசி மாசந்தா கெட்டி மேலதானந்தா மாத்தி மாலதா வந்து கூடும் வேலதா. பொட்டோடு பூச்சூடி பொஞ்சாதி வந்தாச்சு, என் புருஷே நீயாச்சு, ஏதேதோ நோயாச்சு.
பொட்டோடு பூச்சூடி பொஞ்சாதி வந்தாச்சு, என் புருஷே நீயாச்சு, ஏதேதோ நோயாச்சு, நேரங்காலம் எல்லாமே இப்பத்தானே தோதாச்சு, சொந்தமென்னு ஆயாச்சு, சுகமெல்லாம் போயாச்சு. பூ முடிச்ச மானே பசுமேனி சுகந்தா என்னாலுமே அட உன்னோடுதான் என் ஜீவனோ அட பெண்ணோடுதான் ஆயிரம் காலங்கள் வாழ்ந்திடத்தான். மாசி மாசந்தான் கெட்டி மேலதாளந்தான், மாத்து மாலதான் வந்து கூடும் வேலதான். ராசாவே உன்னால ராத்தூக்கம் போயாச்சு, ராசாவே உன்னால ராத்தூக்கம் போயாச்சு, பெண்மானே உன்னால பூங்காத்தோ சூடாச்சு, அந்தி வக பூபாலம் கட்டிலற பார்த்தாச்சு, அந்தி பகல் இனிமேதான் கட்டிலற போட்டாச்சு. பூ முடிச்ச மானே பசுமேனி சுகந்தா என்னாலுமே அட உன்னோடுதான் என் ஜீவனும் அட உன்னோடுதான் ஆயிரம் காலங்கள் வாழ்ந்திடத்தான். மாசி மாசந்தா கெட்டி மேலதானந்தா, மாத்து மாலதா வந்து கூடும் வேலதா.
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே என்ன தேடி வந்து தேடி சொன்ன குயிலே குயிலே.
மாசி மாசந்தா கெட்டி மேலதானந்தா, மாத்து மாலதா வந்து கூடும் வேலதா. அதாவது நாங்கெல்லாம் முன்னாடியே போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னும் ஒரு அக்காவையும் காணாமே. மல்லிகைப்பூ தோட்டத்து வழியா வர்றோம்னா வர்றேன் வர்றேன்னு தான் சொல்றாளுங்க. எங்கதான் போறாளுங்களோ தெரிய மாட்டேங்குது.
பழைய கொசு கடிக்குது.
எங்க போறாளுங்க? மறுபடியும் கொசு கடிக்குதா? அப்ப இவ்வளவு நேரம் கொசு கடிச்சிட்டு இருந்துச்சா? எங்க காணாம ஒருத்திய கூட என்னதான் பண்றாளுங்களோ தெரியலையே. அடடட மாமரக்கிளியே உன்னை இது நான் மறக்கலையே,
அடடமா மரக்கிளையே உன்னை இன்னும் நான் மறக்கலையே.
ரெண்டு நாளா உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே. அடடட மாமரக்கிளியே.
ரெண்டு நாளா உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே, அடடட மாமரக்கிளியே.
உப்பு கலந்தா கஞ்சி இனிக்கும், ஒண்ணு நினை உப்பு கலந்தா கஞ்சி இனிக்கும், ஒண்ணு நினைச்சா நெஞ்சி இனிக்கும். பரிசந்தான் போட்டாச்சு, வாக்கு மாத்தியாச்சு. அடடட மாதுளங்கனியே, உன்னையினும் தோள் படரலையே. கிட்டவாயே ஒண்ணு கீழே, ஒண்ணு நான் குடிக்கலையே தடுக்கலையே. அடடட மாமரக்கிளியே, உன்னை இன்னும் நான் மறக்கலையே. ரெண்டு நாளா உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே. அடடட மாமரக்கிளியே.
ஆகா.
தன்னானே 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 தந்தானே தந்தானாய் தந்தானே தந்தானா தானா. உன்னை நினைச்சு மஞ்சள் அரைச்சு மாசக்கணக்கா பூசி குளிச்சு,
ஆஹா ஆஹா.
உன்னை நினைச்சு மஞ்சள் அரைச்சு மாசக்கணக்கா பூசி குளிச்சு, என்னாட்டோ ராசாத்தி எவன் இருக்கா சொல்லு. அடரட மாதுளங்கனியே, உன்னையினும் தோள் படரலையே. கிட்டவாயே ஒண்ணு கேளு, உன்னை நான் கொடுக்கலையே தடுக்கலையே. அடரட மாமரக்கிளியே, உன்னை இன்னும் நான் மறக்கலையே. ரெண்டு நாளா உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே. அடரட மாதுள கிளியே. ஏ.
மச்சானா மாமாவா யாரோ இவரு?
ஓஹோ.